Sun Astro TV நேயர்களே, இந்த இனிய காலை பொழுதில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடைய குலதெய்வத்தை வேண்டி, இஷ்ட தெய்வத்தை வேண்டி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாக வேண்டும் என்ற வேண்டுதலுடன் இந்த பதிவினை தொடங்கி கொடுக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வேண்டும். இன்று அதிகாலையில் வெளிப்படுகின்ற சூரியனுடைய வெளிச்சம் போல உங்களுடைய வாழ்க்கையில் ஒளி மிக வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் இருக்கிறது. பொதுவாக என்ன இருந்தாலும் சரி, நம்முடைய விதி என்று ஒன்று இருக்கிறது. அந்த விதி வழியாகத்தான் வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. விதி என்பது வேறு ஒன்றுமல்ல, நம்முடைய ஜாதகம். நாம் எதை செய்தோமோ, எதை விதைத்தோமோ அதை தான் நாம் அறுவடை செய்து கொள்ள முடியும், செய்து கொண்டிருக்கிறோம். இன்று ஒரே நேரத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, ஒரே ராசியில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, ஒரே லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும் சரி, நாம் என்ன செய்தோம் கடந்த காலத்தில், அதனுடைய வினைப்பயன் என்ன என்பதை கண்டு அதனுடைய அடிப்படையில் தான் நமக்குரிய பலன்கள் நமக்கு கிடைத்து வருகிறது. இதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும். முதலில் ஒரு தெளிவு உங்களுக்கு வேண்டும். அவர் அப்படி வாழ்கிறாரே, இவர் இப்படி வாழ்கிறாரே, இந்த ஒரு ஏக்கங்களை விட்டு விட்டு உங்களுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், இன்று வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையாக இருக்கிறது, அந்த தேவையை எப்படி அடைவது, குறைந்தபட்சம் அடிப்படை தேவைகளை அடைந்து விட்டாலே முதலில் போதும். அதன் பிறகுதான் மற்ற தேவைகள் எல்லாமே. அந்த அடிப்படை தேவைகளை நியாயமாக நீங்கள் அடைவதற்கு முயற்சி செய்யுங்கள். வாய்ப்பு கிடைக்கின்ற போது யாருக்காவது உதவி செய்து வாருங்கள். எந்த நேரத்திலும் மற்றவரை ஏமாற்ற வேண்டும், மற்றவர்களுடைய பொருட்களை அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உங்கள் மனதில் ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நாம் என்பது நாம் மட்டுமல்ல, நாம் என்பது நம்முடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நாம் உற்பத்தி செய்திருக்கிறோம். நம்முடைய விரிவாக்கத்தை நாம் உற்பத்தி செய்திருக்கிறோம். அதுதான் நம்முடைய வாரிசுகள். நாம் எங்கிருந்து வந்தோமோ அதுவும் நாமாகத்தான் இருக்கிறோம். அவர்களுடைய விரிவாக்கம் தான் நாம். நாம் எதை செய்கிறோமோ அது நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய சந்ததியருக்கும் சென்று சேரும் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதில் கொள்ள வேண்டும். அதனால் முடிந்த வரையில் எந்த ஒரு பாவச் செயலையும் செய்யாமல், செய்பவர்கள் செய்யட்டும், வாழ்பவர்கள் வாழட்டும், அவர்களுக்கு பிறகு காத்து கொண்டிருக்கிறது மிகப்பெரிய சோதனையும் தண்டனையும். நமக்கு நாம் நன்றாக இருக்க வேண்டும், நியாயமாக இருக்க வேண்டும், நம்முடைய வம்சம், நம்முடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும். அந்த ஒரு சிந்தனை உங்களுக்குள் வந்துவிட்டாலே போதும். என்னுடைய வாழ்க்கையில் நான் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மற்றவர்கள் எப்படி வாழ்கின்றார்கள் என்பதை பற்றியெல்லாம் நான் பார்ப்பதே கிடையாது. என்னுடன் வாழ்ந்தவர்கள், என்னுடன் பணிபுரிந்தவர்கள், என்னுடன் இருந்தவர்கள் பல பேருடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் உச்சத்தை தொடுகின்ற போது ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் பல்வேறு சோதனைகளை அவர் சந்தித்ததையெல்லாம் பார்க்கின்ற போது நமக்கு எந்த சோதனையும் இறைவன் கொடுக்கவில்லை என்பதே ஒரு பெரிய திருப்தியாக எனக்கு இருக்கிறது. அதற்கு காரணம், நேர்மையாக வாழ்கின்ற வாழ்க்கை என்பது எப்பொழுதும் எந்த விதமான சங்கடத்தையும் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. இதை நீங்கள் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். சரி, இன்று தலைப்பிற்குள் போவோம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வளர்பிறை துவிதியை திதி இரவு எட்டு நாலு மணி வரை. அதன் பிறகு திருதியை திதி ஆரம்பமாகிறது. மகம் நட்சத்திரம் இன்று மாலை ஆறு நாற்பத்தோரு மணி வரை. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம் ஆரம்பமாகிறது. இன்று நாள் முழுவதும் சித்த யோகமாக இருக்கிறது. நல்ல நேரம் என்று பார்க்கின்ற போது காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை இன்று நல்ல நேரம். ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்று சூலமாக பார்க்கப்படுவது வடக்கு திசைக்கு. அதற்கு பரிகாரம் வந்து பாலாக கூறப்பட்டுள்ளது. சந்திராஷ்டமம் மகர ராசினருக்கு. மகர ராசினர் இன்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வளர்பிறை தொடங்கிவிட்டது. இன்று சந்திர தரிசனம் உண்டு. இன்றைக்கு இன்று இருக்கின்ற நாளினை பார்க்கின்ற போது சித்த யோகமாக இருக்கிறது. உங்களுடைய சுப வேலைகளை, சிறந்த செயல்களை இன்று கையில் எடுக்கலாம். பொதுவாக ஒரு தகவலை உங்களுக்கு நான் சொல்லியாக வேண்டும். முகூர்த்த நாள் என்று வருகின்ற போது அது பொதுவான முகூர்த்த நாளாக இருக்குமே ஒழிய உங்களுக்குரிய முகூர்த்த நாளாக இருக்கிறதா என்பதை நீங்கள் ஒவ்வொருவருமே உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். இன்று உங்களுக்கு நன்றாக இருக்கும். பொதுவாக இந்த நாளில் நீங்கள் துணிச்சலாக சில செயல்களில் இறங்க முடியும், அதில் வெற்றியினை அடைய முடியும். இன்று சூரிய உதயம் என்று பார்க்கின்ற போது காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு மணிக்கு, அஸ்தமனம் மாலை ஆறு முப்பது மணிக்கு. மேஷ ராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இப்பொழுது நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லா விதமான சங்கடங்களும் உங்களை விட்டு விலகி கொண்டிருக்கிறது. நினைப்பதெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கின்ற காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு லாபத்தை நீங்கள் கண்டு கொண்டிருக்கிறீர்கள். இன்று செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஆற்றல் அதிகரித்திடக்கூடிய நாள் இந்த நாள். எந்த வேலையை நீங்கள் கையில் எடுத்தாலும் அதில் லாபம் காண முடியும். ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார், சுக்கிர பகவான் சஞ்சரிக்கிறார்.
பொன் பொருள் சேர்க்கை என்பதெல்லாம் இன்று உங்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். எதிரிகள் என்பவர்கள் இல்லாமல் செல்வார்கள், மறைந்து செல்வார்கள். உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படக்கூடிய காலமாக, தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் ஆதாயம் காணக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் இருக்கிறது. இந்த நாளும் உங்களுக்கு யோகமான அதிர்ஷ்டமான நாளாகவே இருக்கிறது. நல்ல முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்களே, ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். என்ன அற்புதம்? காரணம் சொல்லணும் இல்லை. மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். பொதுவாக முயற்சி ஸ்தானம் சகாயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கின்ற போது நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாகும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று நான்காம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்தாலும் வேலை பளு அதிகரிக்கும். உழைப்பின் காரணமாக நீங்கள் எதிர்பார்க்கின்ற ஆதாயம் வந்து சேரும். அதாவது என்னன்னா, உழைத்து ஆதாயம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சோம்பேறிகளுக்கு எப்படியும் வருமானம் வரப்போறதில்லை. உழைத்தால் மட்டும்தான் வருமானம் வரும். உழைப்பு வந்து பல வகையில் இருக்கு. உங்களுடைய உழைப்பிற்கேற்ற வருமானம் இன்று நிச்சயமாக உண்டு. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு ஆதாயமான நாளாகவே இருக்கும். குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் பார்வையை செலுத்துகிறார். அதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு எப்பொழுதுமே நிலை பெற்றிருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு சப்தமஸ்தானத்திற்கு செவ்வாயும் இணைந்து பார்வையை செலுத்துகின்ற காரணத்தினால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்று பூர்த்தியாகும், வருமானம் அதிகரிக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்று பார்த்தீங்கன்னா ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். நினைத்த காரியங்கள், எடுத்த வேலைகள் யாவற்றிலும் வெற்றி இந்த நாளில் என்று சொல்லலாம். உங்களுக்கு என்னதான் பன்னிரெண்டாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் சஞ்சரிக்கட்டும், இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிக்கட்டும், மூன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதை மனதில் வைத்து செயல்படுங்கள். நீங்கள் மேற்கொள்கின்ற முயற்சிகள் எல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு வெற்றியாகும். புதிய முயற்சிகளாகட்டும், எல்லாவற்றிலும் சரி, இந்த நாளில் நீங்கள் தாராளமாக இறங்கி வேலை செய்யலாம். அது உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். எந்த ஒரு செயலையும் துணிச்சலாக இன்று உங்களால் செய்ய முடியும். பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வர முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறி பணவரவு அதிகரித்திடக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு இருக்க போகிறது. பொதுவாக சொல்ல போனால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லலாம்.
கடக ராசி நண்பர்களே, இந்த நாளில் இரண்டாம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் மக நட்சத்திரத்தில் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இறை பலத்தோடு இந்த நாளை நீங்கள் எதிர்கொள்ளலாம். உங்களுடைய முயற்சிகள் எல்லாவற்றையும் குலதெய்வத்தை வேண்டி இஷ்ட தெய்வத்தை வேண்டி மேற்கொள்கின்ற போது அதில் நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய முடியும். பொதுவாக சந்திர பகவானின் சஞ்சார நிலையும் சாதகமாக இருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மூன்றாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டம் என்பது கடகராசினருக்கு ஒரு யோகமான காலகட்டமாக இருக்கிறது. சந்திர பகவானின் சஞ்சார நிலையும் உங்களுக்கு சாதகமாக பணவரவு அதிகரித்திடக்கூடிய நிலையினை உண்டாக்கிடக்கூடியதாக இருக்கிறது. கொடுத்த வாக்கை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் நிம்மதியை காண முடியும். வியாபாரத்தில் லாபத்தை காண முடியும். செய்து வரும் தொழில் ஆதாயத்தை காண முடியும். இப்படி பார்த்தோம் என்றால் உங்களுக்கு ஆதாயமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதிர்ஷ்டமான நாளாகவே இந்த நாள் இருக்கிறது. எந்த விதமான சங்கடங்களும் உங்களை இன்று எதுவும் செய்யப்போவதில்லை. உங்களுடைய வேலைகளில் கவனம் செலுத்துங்கள். நிச்சயமாக வருவாய் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். சிம்ம ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம ராசிக்குள்ள சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். அதே நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் சுக்கிர பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுக்கு மூன்றாம் அதிபதி அவர்தான், உங்களுக்கு ஜீவனாதிபதி அவர்தான். அப்போ நிச்சயமாக வருமானம் என்பது உங்களுக்கு இன்று காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்த வருமானம் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். இந்த நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள் உங்களுக்கு, எடுக்கின்ற முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் உறுதியாக இருங்கள். ஒரு குழப்பம் என்பது வேண்டாம். குழப்பம் ஏற்பட்டால் அந்த செயல் குழப்பத்தில் முடியும். ஆதாயத்தை காண்பது சிரமமாக இருக்கும். எப்பொழுதெல்லாம் ஜென்மராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் நாம் திடமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு வேலையிலும் கவனமாக இருக்க வேண்டும். குழப்பங்களை தவிர்த்து செயல்பட வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உங்களுடைய ஜென்ம ராசிக்குள் சந்திர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார், மனக்காரகன். அதே நேரத்தில் ஒரு பரிவர்த்தனையும் இருக்கு. என்னன்னா, உங்களுடைய ராசிக்குள் சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். பரிவர்த்தனை பெறுவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் இன்று நிறைவேறுவதும், அரசு வழி முயற்சிகள் எல்லாம் ஆதாயத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே இன்று உங்களுக்கு சாதகமான நாளாகவே இருக்கப் போகிறது. கன்னி ராசி நண்பர்களே, பனிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இப்படி சொன்ன உடனே உங்களுக்கு கொஞ்சம் பயம் வரும். பனிரெண்டாம் விரயஸ்தானமாச்சு, அங்கே போய் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார், எதிர்பாராத செலவுகள் ஏற்படுமே என்று நீங்கள் நினைக்கலாம். அதே பனிரெண்டாம் இடத்தில் உங்களுக்கு தனாதிபதியான அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிர பகவானும் சஞ்சரிக்கிறார். அதன் காரணமாக வரவிற்கு ஏற்ற செலவுதான் இருக்குமே ஒழிய வரவை விட செலவு அதிகரிக்க வாய்ப்புகள் கிடையாது. எல்லாவற்றுக்கும் மேலாக புதிய பொருட்களை வாங்கிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை என்பது கூட இந்த நாளில் கன்னிராசினருக்கு ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கிறது. பதினொன்றாம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த இரண்டு நிலைகளும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்திடக்கூடியதாக, வருமானத்தை உண்டாக்கிடக்கூடியதாக, நவீன பொருட்களை வாங்கிடக்கூடியதாக இருக்கிறது. வளர்பிறை ஆரம்பித்து விட்டது. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். இன்று உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும், சாதகமாகும். செலவுகளை கண்டு பயப்பட வேண்டாம். வரவிற்கு மிஞ்சிய செலவு என்பது நிச்சயமாக இன்று கிடையாது. துலாம் ராசி நண்பர்களே, நிறையவே கேள்விகள், நிறையவே சங்கடம், என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அது தேவையற்ற சிந்தனை, தேவையற்ற கேள்வி என்பதை உங்களுக்கு தெளிவுபடுத்துறேன். பயப்படாதீங்க. முதல்ல பயத்தை விட்டு வெளியில வாங்க. ஒரு நல்ல காலகட்டத்தில் இப்போ நீங்க இருக்கீங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு யோகமான காலகட்டங்க. இந்த காலகட்டத்தை விட்டா வேறு காலகட்டம் தேடி செல்ல வேண்டும். இப்போ வந்து ஆறாம் இடத்துல போய் ராகு இருக்கார். இதுவே மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு. எல்லாவற்றுக்கும் மேலாக பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எப்போ? இந்த ஆடி மாதம் முழுக்க. அடுத்து ஆவணி மாதமும் சூரிய பகவான் உங்களுக்கு லாபத்தை வழங்கிடக்கூடியவராக இருக்கிறார். அதனால் சிரமங்கள் என்பது நிச்சயமாக உங்களை எதுவும் தீண்டாது என்று சொல்ல வேண்டும். இப்போ வேலைக்காக முயற்சி செய்பவர்கள் அந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். வருமானத்திற்குரிய வழிகளை தேடிக்கொள்ளலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தாயினால் உங்களுடைய சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். நாலாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்திற்கும் குரு பார்வை இருக்கிறது. என்னதான் சிரமம் வந்தாலும் நிம்மதியாக உறங்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறி, ஆசைகளை நிறைவேறி உங்களுக்கு வாழ்க்கை இனித்திடக்கூடியதாகவே இருக்கும். இந்த நாள் பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக, அதிர்ஷ்டமான நாளாக உங்களுக்கு இருக்க போகிறது. விருச்சிக ராசி நண்பர்களே, பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் சந்திர பகவான். அப்போ ஏழாம் இடத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ராசிநாதனும் மங்களக்காரகனான குரு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். பதினொன்றாம் இடத்தில் கேது. ஒரு அற்புதமான காலகட்டத்தில் தான் நீங்க இருக்கீங்க. ஒன்று பாதகம் என்பது இப்பொழுது உங்களுக்கு கிடையாது. இந்த நாளில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார் சந்திர பகவான். அப்போ தொழில் பற்றிய சிந்தனை, எப்படி இதை விரிவு செய்வது, இந்த லாபத்தை எப்படி மேலும் பார்ப்பது என்ற எண்ணமெல்லாம் மேலோங்குமே ஒழிய உங்களுக்கு தாழ்வு என்பது நிச்சயமாக கிடையாது.
குருவுடைய பார்வையும் இப்பொழுது உங்கள் ராசிக்கு இருக்கிறது. உங்கள் ராசிநாதனும் இணைந்து குருமங்கள யோகத்தை உண்டாக்கி உங்கள் ராசியை பார்க்கின்றார்கள். அதன் காரணமாக உங்களுடைய செல்வாக்கு உயருமே ஒழிய எந்த காரணத்தினாலும் எந்த இடத்திலும் அவமானம் என்பது நேருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டம் இந்த காலகட்டம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் பார்க்கும் இடத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நேற்று வரை இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். விருப்பமெல்லாம் நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளுன்னு தான் சொல்லணும். என்னென்ன சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தை விட்டு பாக்கியஸ்தானத்திற்கு வந்து விட்டார். பாக்கிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார் என்பதால், அதே நேரத்தில் ஆறாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் என்பதால் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வருமானம் உயர்ந்திடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உடலில் இருந்த சங்கடங்கள் விலகிடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மறைமுக தொல்லைகள், பிரச்சனைகள் என்பதெல்லாம் விலக ஆரம்பிக்கும். வம்பு வழக்குகள், கோர்ட்டு விஷயங்கள் இருந்தால் அது உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக முடியும். ஒரு புதிய நம்பிக்கையும் தைரியமும் துணிச்சலும் வந்தது போல் உங்களுக்கு இன்று இருக்கும். எல்லா வகையிலும் இன்று உங்களுக்கு யோகமான நாளாக இருக்குமே ஒழிய பாதகமான நாளாக இருக்க வாய்ப்பே கிடையாது. தொழில் ஸ்தானத்திலும் வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஆதாயம் அதிகரிக்கும். இன்றைக்கு இன்றைக்கு ஆதாயம் அதிகரிப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் உங்களுடைய முயற்சிகள் நிறைவேறும், ஆதாயம் கூடும். எல்லாவற்றையும் சரி செய்து கொள்ளக்கூடிய நிலை இன்று உங்களுக்கு ஏற்படும். மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். ஏன் இந்த எச்சரிக்கை, இந்த கவனம்? ஏன்னா அஞ்சாம் இடத்துல குரு இருக்காரு, குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கு. வேற என்ன எங்களுக்கு குறைச்சல் நீங்கள் கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், எப்பொழுதுமே ஒவ்வொரு கிரகமும் அவர் அவர்களுடைய காரகத்துவத்தை அந்த இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது அவர்கள் வழங்கிட வேண்டிய பலன்களை வழங்கிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப சந்திர பகவான் என்று வருகின்ற போது ஒரு மனக்காரகன், உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி, சப்தமாதிபதி. அவர் எட்டாம் இடத்தில் சென்று மறைகின்ற போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு சிந்தனையில் தெளிவு இல்லாமல் போகும். திட்டமிடுதல் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தும். எந்த ஒன்றிலும் ஒரு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நிலைகள் ஏற்படும். மனக்காரகன் மறைகின்ற நேரத்தில் இது போன்ற சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் சந்திராஷ்டம நாட்களில் விபத்துகள் நேருவது, மனம் சஞ்சலமடைவது, எதையோ இழந்து விட்டது போல் குழப்பமடைவது, ஒரு சோகமான நிலையினை அன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருப்போம். அதற்கு வேறு எந்த விதமான காரணமும் கிடையாது. அதற்காகத்தான் சொல்வது என்னவென்றால், வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை தவிர்ப்பது நன்மையாக இருக்கும். நிதானமாக செயல்பட்டு இல்லது அமைதி காப்பது நன்மையாக இருக்கும் என்று சொல்வேன். இந்த நாளில் நீங்கள் அமைதியாக இருந்து விட்டாலே போதும். உங்களுடைய வழக்கமான வேலைகளை மட்டும் கவனம் செலுத்தி வாருங்கள். நீங்கள் நினைப்பது நிறைவேறும். மீண்டும் நாளை சந்திப்போம்.
கும்பராசி நண்பர்களே, நிறையவே நெருக்கடிகளை பார்த்திருந்தாலும் இன்று உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே இருக்கிறது. பொதுவாக ஆறாம் இடத்தில் சூரிய பகவான் சஞ்சரிக்க ஆரம்பித்த பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு இருக்கிறது. எல்லாவற்றையும் எதிர்கொள்ள முடியும், சமாளிக்க முடியும், வாழ முடியும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. வருமானமும் வர ஆரம்பித்திருக்கிறது. வம்பு வழக்குகள் விலக ஆரம்பித்திருக்கிறது. நோய் நொடிகள் போக ஆரம்பித்திருக்கிறது. உங்களுடைய செல்வாக்கு என்பது, அந்தஸ்து என்பது இப்பொழுது உயர ஆரம்பித்திருக்கிறது. நீங்கள் ஈடுபடுகின்ற முயற்சிகள் யாவும் வெற்றியாக ஆரம்பித்திருக்கிறது. இந்த நாளில் ஆறாம் இடத்து சூரியன் உங்களுக்கு ஆற்றலினை வழங்கி அதிர்ஷ்டங்களை வழங்கிடக்கூடிய நிலையில், ஏழாம் இடத்தில் சந்திரனும் சுக்கிரனும் சஞ்சரிக்கின்ற நிலையில் உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். வாழ்க்கை துணை உங்களுக்கு உதவியாக இருப்பார். அதே நேரத்தில் ஏழாம் இடத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறார் என்பதால் வேற்று நபர்களால் உங்களுக்கு குடும்பத்திற்குள் சங்கடங்கள், நெருக்கடிகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏழாம் இடத்து சுக்கிரன் அது போன்ற வேலைகளை செய்வார். அதனால் முடிந்தவரை எதிர்பாலினர் விஷயத்தில் கவனமாக இருங்கள். பழக்க வழக்கங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். அது மட்டுமே இந்த காலத்தில் மிக அவசியமானது உங்களுக்கு. அதுவே உங்களை வாழ வைக்கும், உங்களுடைய கௌரவத்தை பாதுகாக்கும். மீனராசி நண்பர்களே, ஒரு அற்புதமான நாளுங்க இன்னைக்கு உங்களுக்கு. என்னன்னா, மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சொல்லிக்கிட்டே வர, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் சந்திர பகவான். பொதுவாக மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்ற போது முயற்சிகள் யாவும் வெற்றியாகும், நினைத்த காரியங்கள் யாவும் நடந்தேறும் சொல்லலாம். இந்த ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சரிக்கின்ற போது ஆசைகள் யாவும் பூர்த்தியாகும், ஆற்றல் வெளிப்படும், உடலில் இருந்த சங்கடங்கள் விலகும், எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய நிலை உண்டாகும். யாராவது மறைமுகமாக எதிர்த்திருந்தாலோ நேரடியாக எதிர்த்திருந்தாலோ இன்று அவர்கள் உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்டிடக்கூடிய நிலை ஏற்படும். உங்களுடைய உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் கூட கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். வழக்கு விவகாரங்கள் ஏதேனும் இருந்தால் அந்த வழக்கு விவகாரம் இன்று உங்களுக்கு சாதகமாகும். பொதுவாக உங்களுடைய செல்வாக்கு வெளிப்படக்கூடிய, உங்களுடைய ஆற்றல் வெளிப்படக்கூடிய, உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகிடக்கூடிய நிலைதான் இந்த நாளில் இருக்கிறது. இந்த நாளை மிகச் சிறப்பாக எதிர்கொள்ளுங்கள். நாளை மீண்டும் சந்திப்போம். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.